ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் சில ஆடைகளை அணியும் போது நமக்கு அன்கம்ஃபர்டபுளாக தெரியும் பார்த்துடுங்க. இந்த இந்த ட்ரெஸ்ஸில் வந்து ரெடிமேடாக வாங்கும்போது முன்புறம் சுருக்காகவும் பின்புறம் எந்த விதமான சுருக்குகளும் இல்லை. அவ்வாறு நம்முடைய உடம்பிற்கு முன்புறத்தை விட பின்புறம் சுருக்கள் இருந்தால் அழகாக இருக்கும். ஏனென்றால் பின்புறம் நமக்கு ஆடைகள் வந்து நம்முடைய அளவிற்கு ஒரு மெருகேற்றும். அதற்காக இந்த முன்புற சுருக்கை தான் பின்புறத்துக்கு மாற்ற போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா பின்புறம் பிளைனாக இருக்கும்போது நல்லா இருக்காது, முன்புறம் சுருக்கு இருக்குது. இந்த சுருக்குகளை என்ன செய்யணும், பின்புறத்தில் கொண்டு மாற்ற போகிறோம். அப்போ ஃப்ரண்டில் வந்து நம்ம பிளாங்காக இருந்தாலும் அசிங்கமாக தெரியாது. இன்னும் பேக் சைடில் சிலவங்க கொஞ்சம் உடம்பு பெருசாக இருக்கவங்களுக்கு எல்லாம் பின்புறம் வந்து பட்டெக்ஸ் வந்து கரெக்டாக தெரியும். அதனால இந்த பட்டெக்ஸை என்ன செய்யணும், நம்ம மறைக்கணும். அதுக்காக நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வயிற்றில் குழந்தை இருக்கும்போது முன்புற சுருக்குகள் நமக்கு கை கொடுக்கும். ஆனால் நார்மலாக இருக்கும்போது வயிறு அதிகமாக தெரியாது, பின்புறத்தில் அசிங்கமாக தெரிந்தது என்றால் கேவலமாக இருக்கும். அதனால் என்ன, இங்கே பின்புறத்தை நாம் சரிப்படுத்த வேண்டும். நீங்கள் இங்கே பின்புறத்தில் தையல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தையல் அப்படியே பிரிச்சிடணும். இதை அப்படியே பிரிச்சிடுங்க. அப்படியே பின்புறத்தில் சுருக்கு வச்சு முன்புறம் நம்ம பிளாங்காக தான் அடிக்க வரோம். சுருக்கு தேவை உள்ளவங்க குட்டியாக ரெண்டு சுருக்கு போட்டுக்கலாம். ஒரு டாட்டு பிடிச்சி விட்டாலே போதும். இந்த சென்டரில் இருந்து சென்டரில் பார்த்தீங்களா ஹூக்குரு, சென்டரில் இருந்து ஒரு நாலு இன்ச்சு கேப்பு இங்கே எடுத்துட்டு இதில் ஒரு டாட்டு மட்டும் பிடிங்க. இந்த அடிப்புறத்தில் உள்ள துணியில் ஒரு டாட்டு பிடிச்சி விட்டுட்டிங்கன்னா போதுமானது. இப்போ நமக்கு ஃப்ரண்டில் வந்து கொஞ்சம் லூஸாக கிடைக்கும். ஒரு நாலரை இன்ச்சுக்கு நீளத்தில் டாட்டு பிடிக்கணும். இங்கேயும் ஷார்ப்பாக வந்து முடியட்டும். முடியும் போது ஷார்ப்பாக முடியட்டும். நான் ஒரு டாட்டு தான் பிடிச்சிருக்கேன். டாட்டை என்ன செய்திடலாம், நம்ம இங்கே வச்சு அடிக்கும்போது ஓ என்ன சவுண்டு போட்டுட்டு போகிறாங்கப்பா, இங்கே அடிச்சிடலாம். அதே போல் இந்த புறத்துலேயும் சென்டரில் இருந்து இது வந்து நடு நடுப்பகுதி நடுவுலேருந்து கரெக்டாக நாலு இன்ச்சு கேப்பில் இங்கே வச்சுட்டு இந்த துணியில் ஒரு நாலு நாலு இன்ச்சுக்கு டாட்டு பிடிச்சி வச்சிடலாம். அப்போ அடிக்கும்போது ஃப்ரண்ட் கொஞ்சம் ஃப்ரீயாக கிடைக்கும், உங்களுக்கு டைட் ஆகாது. அரை இன்ச்சு துணி கொடுங்க. அப்போ இப்போ ஒரு இன்ச்சு டாட்டு பிடிக்கலாம். கீழே வரும்போது ஷார்ப்பாக முடியட்டும். அப்புறமா சுற்றி அடிச்சு விட்றோம். ஃப்ரண்டில் கொஞ்சம் லைட்டாக சுருக்கு கிடைக்கும், உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கு வேண்டியதாம்மா. பின்புறம் ஃபுல்லாக சுருக்கு எடுத்து விட்டுவாங்க. அப்போ பின்புறம் அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு, குண்டா தெரியாது. அப்படி சுருக்குகள் விழும்போது அமைதலாக இருக்கும் உங்களுக்கு பார்வை. அடுத்து நுனி பகுதியிலையும் ஒரு ஒத்த அடி போட்டுருங்க. இந்த பிசுரெல்லாம் கிளம்பி வராமல் இருக்குது. எப்போவுமே நுனி பகுதியில் அடிச்சிடணும்.
சரிங்க, முடிஞ்சிச்சு. எல்லா பிசுறுகளையும் வெட்டி விடணும். முடிஞ்சிச்சிங்க. பின்புறம் நமக்கு சுருக்கள் வந்துடுச்சு, முன்புறம் பிளாங்காக இருக்கும். இந்த பிசுறெல்லாம் இருந்துன்னா அப்படியே வெட்டி விட்ருங்க பிசுறுகளை. தச்சு போடுறேன் பார்த்துங்க. அப்போ இப்போ ஃப்ரண்ட்டும் அழகாக இருக்குது. ஃப்ரண்டில் ரொம்ப சுருக்கு கிடையாது. ரெண்டு டாட்டு மட்டும் தான் இதில் பிடிச்சிருக்கேன். ஃபோர் இன்ச்சு கேப்பில் சென்டரில் இருந்து ஃபோர் இன்ச்சு கேப்பில் இங்கே என்ன செய்யணும், இங்கேருந்து நாலு இன்ச்சு கேப்பு ஒரு டாட்டு போட்டுவோங்க. இந்த சைட்லேயும் அப்படி தான் சென்டரில் இருந்து ஃபோர் இன்ச்சு கேப்பில் இந்த கீழே உள்ள துணியில் ஒரு ஒரு இன்ச்சு அப்படியே பிடிச்சி ஷார்ப்பாக இங்கே ஒரு நாலு இன்ச்சு நாலரை இன்ச்சில் வந்து முடிச்சுக்கோங்க. அப்படி முடிச்சுட்டு இங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க. இங்கேயும் இப்போ ஃப்ரீயாக இருக்குது, டைட் ஆகலை, வயர் தெரியலை, அழகாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே பேக் சைடை பாருங்க. பேக் சைடு இப்போ சுருக்கு போடுறேன். ஃப்ரண்டில் இந்த சுருக்கை பேக் சைடில் ஆக்கிட்டேன். பேக் சைடு சூப்பராக இருக்குது. டிங் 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 டிங். நீங்களும் இவ்வாறு அணிந்து மகிழுங்கள். சூப்பராக போங்க. யாருமே நம்மளை குறை சொல்ல விடாதுங்க. எப்போவுமே ட்ரெஸ் மெட்டீரியல் எல்லாம் கரெக்டாக இருக்கட்டும். முன்னாடியெல்லாம் இப்படி ஒரு ஷாலெல்லாம் இருந்து பார்த்துருங்க. இப்போ எல்லாருமே ஷாலையும் கலத்தி போட்டுட்டு அப்படி தூக்கிட்டு டங்கு டங்குன்னு ஆட்டி போடுறீங்க. நம்ம சமுதாயத்துக்கு ஏற்புடைய விஷயங்களை செய்வோம். நன்றி, வணக்கம்.